தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழாவை முன்னிட்டு வேலூர் VIT தொழில்நுட்ப கல்லூரியில் மாணவர்கள் நள்ளிரவில் ஊர்வலமாக சென்று ஜெய் ஸ்ரீராம் முழக்கத்தை எழுப்பியிருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளையும் பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் செல்வம். செல்வம், விவரங்களை பதிவு செய்யலாம்.
கண்டிப்பாக பாலுவேல், அதாவது வேலூர் மாவட்டம் காட்பாடி பகுதியில் தனியார் பல்கலைக்கழகமான VIT பல்கலைக்கழகம் இயங்கி வருகிறது. இந்த பல்கலைக்கழகத்தில் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் பல்வேறு நாடுகளை சேர்ந்த சுமார் 40,000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் அங்கு பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழாவை முன்னிட்டு நாடு முழுவதும் பல்வேறு விதமான நிகழ்ச்சி நடைபெற்று இருந்த நிலையில் நள்ளிரவில் அங்கிருந்த VIT பல்கலைக்கழகத்தில் உள்ள உள்ளூர் மாணவ மாணவிகள் மற்றும் வெளிநாட்டில் உள்ள மாணவ மாணவிகள் அனைவரும் சேர்ந்து சுமார் ஆயிரக்கணக்கானோர் கல்லூரி வளாகத்திலேயே ஒன்று திரண்டு நள்ளிரவில் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்ற முழக்கங்களை எழுப்பி ஆரவாரத்தில் ஈடுபட்டனர். சுமார் நள்ளிரவு வரை இவர்கள் இந்த முழக்கங்களை எடுத்து ஆரவாரத்தில் ஈடுபட்டதுடன் கல்லூரிக்குள்ளேயே பேரணியாக ஊர்வலமாகவும் ஆயிரக்கணக்கானோர் சென்றனர். இந்த நிகழ்வை அங்குள்ள மாணவர்களையே வீடியோ பதிவாக எடுத்து சமூக வலைதளங்களில் தற்போது பரவி வருகிறது. பாலவேல், இந்த நிகழ்வு வேலூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது மட்டுமல்லாமல் இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்கள் தற்போது தீயாய் பரவி வருகிறது. பாலவேல்.
நன்றி செல்வம், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.